வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து நாலு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்க்கலாம். நல்ல உருளைக்கிழங்கு ஒரு நானூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு மசாலா வந்து முக்கால் டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, அரை டீஸ்பூன் உப்பு. அது போக முக்கியமான ஒரு பொருள் வந்து பூண்டு. நான் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பெரிய பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பல்லு பூண்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஒன்றரை முழு பூண்டாவது தேவைப்படும். முதல்ல இந்த உருளைக்கிழங்குக்கு தோலை நல்லா எடுத்துக்க போகிறேன். நீக்கிட்டு இதை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் பீஸாக வெட்ட போகிறேன். ஒரு உருளைக்கிழங்கு முதல்ல ரெண்டு துண்டாக வெட்டி அதையும் திரும்ப ரெண்டு துண்டாக வெட்டி ஒரு ஒரு துண்டையும் நாலு துண்டாவோ அஞ்சு துண்டாவோ வெட்டிக்க போகிறோம். அது சைஸை பொறுத்து, நீங்கள் யூஸ் பண்ணுற உருளைக்கிழங்கு சைஸை பொறுத்து. பொதுவாக சொல்லணும்னா ஒரு மீடியம் சைஸில் நான் இந்த மாதிரி வெட்டுறேன் இல்லையா, ஒரு அரை இன்ச் சைஸில் வெட்டுங்க. ரொம்ப பெருசாக வெட்டினீங்கன்னா மசாலா நல்லா பிடிக்காது. ரொம்ப சின்னதாக வெட்டினீங்கன்னா குழஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால இந்த மாதிரி மீடியம் சைஸாக வெட்டிட்டு ஒரு பேனில் வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை கொதிக்க விடுங்க. நான் டைரெக்டாக சுடுதண்ணி சேர்க்குறேன், அப்போது சீக்கிரம் கொதி வந்துடும். இது வந்து ஒரு அரைவாசி வெந்தா போதும். இது வந்து நம்ம முழுசாக வேக விடக்கூடாது. முழுசாக வெந்துன்னா அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இது மசாலாலாம் போட்டு வதக்கும் போது ரொம்ப மசிஞ்சு போய் கொல கொலன்னு ஆயிரும். அதனால அரைவாசி வெந்தோடனே எடுத்துடலாம். இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ள இந்த பூண்டை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்போ நல்லா நைஸாக வரும். இது ரெடியாக இருக்கட்டும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து இடையிடையே நீங்கள் செக் பண்ணிட்டே இருக்கணும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலும் ரொம்ப மசிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கட்டியாக தான் இருக்குது. ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்க்கும்போது இன்னும் ஹார்டாக தான் இருக்குது. அதனால கூட ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் ஈஸியாக, அதாவது ரொம்ப மசிகிற மாதிரி இல்லாமல் இப்படி கொஞ்சம் ஈஸியாக உள்ளே போகணும். அதே நேரம் ரொம்ப வெந்திருக்கவும் கூடாது. அப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த தண்ணியை வடித்து உருளைக்கிழங்கு தனியாக எடுத்துடலாம். ப்ரெஷர் குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு விசிலுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஆனால் சில உருளைக்கிழங்கு அந்த ஒரு விசிலுக்கே நம்ம வெட்டி போட்டதுனால சீக்கிரம் மசிஞ்சிரும். அதனால இதுதான் கொஞ்சம் சேஃபஸ்ட் வேயாக இருக்கும். நம்ம பார்த்து எடுத்துடலாம் கரெக்டான இதில். அடுத்து ஒரு பேனில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இந்த பொரியலுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தேவைப்படும். இந்த எண்ணெய் ரொம்ப காய விடாதீங்க. லேசாக சூடான உடனே மசாலா பொடியெல்லாம் சேர்த்துருங்க. வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, உப்பு இது எல்லாத்தையும் போட்டுட்டு உடனேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது, அப்புறம் மசாலாலாம் கரிஞ்சிரும். அதனால அது லேசாக சூடாக ஆரம்பிக்கும் போதே மசாலாவெல்லாம் போட்டு இப்படி வதக்கிடுங்க. வதக்கிட்டு உடனே நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே மீடியம் ஃப்ளேமே யூஸ் பண்ணுங்க. இந்த பொரியல் பண்ணி முடிக்கிற வரைக்கும் மீடியமை விட்டு ஜாஸ்தி வைக்காதீங்க.
மசாலா வந்து உருளைக்கிழங்குல ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி, நல்லா ஈவனாக பரவுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. இது வந்து இந்த பொரியல் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் பிடிக்கும். அதாவது வதக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பத்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும். அதை நான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்கிறேன். இப்போ முதல்ல இப்படி கலந்து வச்சிருங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த ஸ்டேஜில் இருக்குது. நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் அதில் மேலே போட்டேன். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூண்டு வந்து கீழே அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். உருளைக்கிழங்கு ரொம்ப சுருங்காது, ஏன்னா நம்ம பாதி வேக்காடு தான் வச்சதுனால அழகா பீஸ் பீஸாக இருக்கும். ஃபுல்லாக வேக வச்சதுக்கு அப்புறம் போட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இப்போ ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து இன்னொரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இதுதான் ரெண்டாவது ஸ்டேஜ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா வெந்துருச்சு, நல்லா கீழே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கு வந்து மெயின் வேலையே இந்த ரெண்டாவது ஸ்டேஜில் இதை வந்து நல்லா சுரண்டி விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப நேரம் அடி பிடிச்சிச்சுன்னா அப்புறம் தீஞ்ச வாடை வந்துடும். அதனால அது வேக வேக அது அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்ம அதை எடுத்து விட்டுட்டு கிளறிட்டே இருக்கணும். நீங்கள் இதுக்கு நான்ஸ்டிக் பேன் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் எனக்கு என்னமோ இந்த இரும்பு சட்டியில் பண்ணும்போது அதோட டேஸ்ட் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். நான்ஸ்டிக்லனா இவ்வளவுக்கு ஒட்டாது. ஆனால் அதே நேரம் எனக்கு என்னமோ டேஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எதுலனாலும் பண்ணலாம். கூட ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இது மூணாவது ஸ்டேஜ். பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. பூண்டு எல்லாம் நல்லா வெந்து முடிஞ்சு இப்போ ஒட்டுறது வந்து நின்றுருச்சு. அதனால பூண்டு எல்லாம் வெந்துருச்சு, மசாலாவும் நல்லா பிடிச்சிருக்குது, உருளைக்கிழங்கும் கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. இதை ஒரு கூட ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு நிமிஷம் இதை அப்படி நம்ம மீடியம் ஃப்ளேமில் விட்டுருவோம். விட்டுட்டு எடுத்தீங்கன்னா இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் தயார். மசாலா எதுவும் கரியலை, நம்ம வந்து அதை கவனமாக கிண்டி விட்டுட்டே இருந்ததுனால தீஞ்ச வாடை வராது. அதே நேரம் நல்லா வெந்து இருக்கும், பச்சை வாடை இல்லாமல். உருளைக்கிழங்கு பொரியல் தயார். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.